இனிய வணக்கம். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு ஒரு இனிய வாய்ப்பு. இதை நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா வந்து இது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு மனப்பக்குவம் இருந்ததுன்னா, மனப்பான்மை இருந்ததுன்னா ஈஸியாக வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஒன்றும் வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இது நான் சொல்ல தகுதி, நான் சொல்கிற தகுதி இருக்கணும். நல்ல வரவேற்பு இருக்குது அதுக்கு. கொஞ்சம் வந்து அடுக்கு மொழியில் பேச தெரிஞ்சிருக்கணும். பொய்யையும் உண்மை மாதிரி சொல்ல தெரிஞ்சிருக்கணும். நிறைய பொய் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். பார்க்காததையே பார்த்த மாதிரி பேச தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு அதை பற்றி என்னன்னே தெரியாது, பார்த்த மாதிரி பேச தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் நேரம் வந்து செலவழிக்கணும். ஒரு நாலஞ்சு புலனாய்வு பத்திரிக்கை வந்து படிக்கணும். புலனாய்வு பத்திரிக்கை நிறைய வருது பார்த்தீங்களா, அந்த பத்திரிகை படிக்கணும். அந்த புலவான புலன புலனாய்வு பத்திரிகையில் வர்றதை பார்த்தீங்கன்னா நூறு இது இருந்ததுன்னா அதில் பத்து வந்து அந்த கதை கரு இருக்கும். பாக்கியெல்லாம் ஒரு நாவல் தான் அது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அதுதான் நினைக்கிறேன். அது உண்மை நிலை இதுதான். அதோடைய புலனாய்வு பத்திரிகையுடைய நிலைகள் வந்து இதுதான். அதெல்லாம் கொஞ்சம் கதை கரு. இந்த இப்போ திரைப்படம்லாம் பார்க்குறோம், கதை நாவல்லாம் படிக்கிறோம்ல, அதில் வந்து ஏதாவது ஒரு கதை கரு இருக்கும். அந்த கருவை வச்சுக்கிட்டு அப்படியே புண்ணி புடைஞ்சி அப்படியே வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்போ வந்து அது சரி, இதுக்கு நீ சொல்கிறதுக்கும் அதுக்கும் என்னையா எங்கிட்டலாம் ஏது வந்து படம் எடுக்கிறதுலாம் ஏதியா காசுன்னு நீங்கள் நினைக்கலாம். நீ படம்லாம் எடுக்க வேண்டிய, நல்ல ஃபோன், ஒரு ஃபோன் வாங்கிங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் ஒன்று வாங்கிங்க. அதில் வந்து வீடியோ நல்லா தெளிவாக வர்ற மாதிரி வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற தகுதி, இந்த பொய் சொல்கிற தகுதி, இந்த அடுக்கு மொழியில் பேசுகிற தகுதி, கொஞ்சம் வந்து அப்படியே பிக்கப் இந்த கொஞ்சம் வந்து இந்த தொழில்நுட்பம், அதில் எப்படி பயன்படுத்த தொழில்நுட்பம் அதை வந்து தெரிஞ்சுங்க. தெரிஞ்சிருந்தால் போகிறோம். ஒரே ஒரு ஃபோனு ஃபோனை வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சாறு பத்திரிகை படிச்சுட்டு, இந்த நம்ம புலனாய்வு பத்திரிகை படிச்சுட்டு வெளியில் என்ன நடக்குங்கிறது அப்படியே கொஞ்சம் கிரகம் கிரகிச்சுட்டு ஒரு ஞாபக சக்தி வேணும். அப்படியே வந்து புள்ளி வச்சு கோலம் போட்டு கோலம் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? முன்னாடி மார்கழி மாதத்தில் மட்டும் கோலம் போடுவாங்க வாசலில், காலையிலையும் மாலையிலையும். இப்போ வந்து குடும்பம் வரைக்கும் எல்லா வீட்லேயும் வந்து கோலம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து கோலம் எதுக்கு போட்டாங்கிற தத்துவமே மறைஞ்சு போச்சு. இப்போ கோலம் போடுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மார்கழி, அதுவும் மார்கழி மாதத்துல ஏன் கோலம் போட்டாங்க? மார்கழி மாதத்துல மழை நாள். மழை நாள்ல அந்த எறும்புகளுக்கு வந்து உணவு கிடைக்காது. எறும்புகளுக்கு உணவு கிடைக்காது. அந்த மாவு அரிசி மாவுல கோலம் போடுவாங்க. அந்த அரிசி மாவுல கோலம் போட்டா அந்த எறும்பு வந்து அந்த அரிசி மாவை தின்னுட்டு உயிர் வாழும், ஜீவனம் பண்ணும். அது ஒண்ணு. காக்கா கூட சாப்பிடும். அந்த அரிசி மாவு வந்து காக்கா கூட திங்கும் மார்கழி மாசத்துல. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்தது. இப்ப எல்லாம் வந்து கோலம் எதுக்கு தெரியுங்களா போடுறாங்க? அழகுக்காக போடுறாங்க.
வந்து வீட்டுல வந்து லட்சுமி வரணும்னு போடுறாங்க. எந்த லட்சுமி வரணும்? பாக்கிய லட்சுமியா, சந்தான லட்சுமியா? பணங்கிற லட்சுமி வீட்டுக்குள்ள வரணும், இல்லைன்னா வந்து வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு நல்லா கதவை கேட்டு நல்லா பூட்டி வச்சுட்டு வாசல் அழகா கோலம் போடுறாங்க. என்ன கோலம் போடுறாங்க? கல்லு மாவால கோலம் போடுறாங்க. கல்லு மாவு, கல்லு மாவு வந்து ஏதாவது சாப்பிடுமா, திங்குமா? ஒன்னும் திங்காது. காசுக்கு தண்டம், நேரத்துக்கு விரயம். அது மாதிரி தாங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு வந்து அழகா கோலம் போட்டுடலாம். ஒரு புள்ளி ஏதாவது சொல்றா. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு காணொலி வந்து வேற சும்மா பொழுதுபோக்கு என்ன பண்றது பார்த்தங்க. அவன் வந்து அப்படியே பெரிய புலனாய்வு புலி மாதிரி உண்மை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இது வந்து இன்னைக்கு பார்த்துங்க, உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கு நாலஞ்சு அறையை வந்து தலைமை செயலகத்துல ஒன்னாக்கி அந்த வேலை நடந்துட்டு இருக்கு. மூத்த அமைச்சர்கள்லாம் போய் வந்து இவருக்கு வந்து ஸ்டாலின்ட்ட வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. நெருக்கடி கொடுத்து நீங்க வந்து உடனே உதயநிதிக்கு வந்து இந்த துணை முதல்வர் பதவி கொடுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துல கூட எதிர்ப்பு இல்லைங்க. அவர் தங்கச்சி, அவர் மச்சான், அவர் மச்சானுடைய பொண்டாட்டி வந்து இவருடைய அக்கா. இது ஏங்க தங்கச்சி இது இல்ல, அவர் மச்சாவோட பொண்டாட்டி யாராங்க இருப்பா? இது ஒரு கதைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா குடும்பத்துல கிரீன் சிக்னல் காட்டிட்டாங்க, அதனால வந்து அவர் வந்து முதலமைச்சரை வந்து துணை முதலமைச்சர் ஆக போறாரு. ஒரு கட்சி, அந்த கட்சியில வந்து அந்த ஆள் வந்து ஒரு இளைஞரணி செயலாளராக இருக்காரு. அவர் வந்து ரெண்டு தேர்தலில் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கட்சிக்கு வேலை செய்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் வந்து கட்சி ஜெயிக்கிறதுக்கு வேலை செய்திருக்காரு. இப்போ வந்து இருபத்தி நாலுல கட்சி ஜெயிக்கிறதுக்கு வந்து பாடுபட்டிருக்காரு. கட்சிக்காரன் புள்ள, அவங்க தாத்தா பெரிய அரசியல் ராஜதந்திரி, அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருந்து இந்த கட்சியில இருக்காரு. இவரு கட்சி குடும்பத்துல வளர்ந்தவர். இவ்வளவுக்கு எல்லாத்துக்கும் மேல மக்களால தேர்ந்தெடு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஒரு இப்ப ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க அவருக்கு. அவர் துணை முதல்வர்லாம் உங்களுக்கு என்னண்டா ஏன்டா அது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஆற்றாம அப்படியே வந்து பொங்குறானோ, பொங்கு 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 பொங்குன்னு பொங்குறானோ. துணை முதலாக போறாரு, துணை முதல்வராக போறாரு. ஒரு துணை முதல் மந்திரி மத்திய அமைச்சர்களை நியமிக்கிறது வந்து முதலமைச்சருடைய சுய விருப்பம். அவர் முதலமைச்சர் நினைச்சிருந்தாருன்னா ஆரம்பத்திலே கட்சி தொடங்கணும்னே அவர் வந்து துணை முதல்வர் அறிவிச்சிருக்க முடியாதா? யார கட்சியில யாரா எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா? இது ஒரு கட்சி சம்பந்தப்பட்டது, கட்சி பேசுறாங்க. இதெல்லாம் இவனோ வந்து அப்படியே பக்கத்துல இருந்து கேட்ட மாதிரி அப்படியே வந்து கதை கட்டி சொல்றான். அதுல இன்னும் ஒண்ணு சொன்னான் பாருங்க, அதுதாங்க ரொம்ப வேடிக்கை கதையா இருந்துச்சு. திருமாவளவன் வந்து கூட்டணி விட்டு போக போறாரு. இவனுங்க பொழப்பு இல்ல, திமுக தான் பல பேருக்கு வந்து அவங்க பிழைக்கிறதுக்கு வந்து சோறு போட்டுட்டு இருக்கு. இது மாதிரி இவங்க பேசலன்னா அது வந்து நிறைய பார்வையாளர்களை படாது, பார்வையாளர்கள் பார்க்க மாட்டாங்க. இது மாதிரிலாம் பேசுனதான் பேச பார்ப்பாங்க. அது மாதிரிதான் ஒரு கும்பல். அப்ப கலைஞர் உயிரோட இருந்த போதும் சரி, இப்போ மறந்த போதும் சரி, கலைஞரை பத்தி பேசியே பல பேர் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான். அது அதுதான் ஜீவிதம் அவனுக்கு. அதுல இருந்து பணம் கிடைக்குது, காசு கிடைக்குது. அதே மாதிரி திமுக பத்தி பேசியே பல ஊடகம் வந்து வளர்ந்துட்டு இருக்கு, வாழ்ந்துட்டு இருக்கு. இல்லைன்னா பாக்கிறதுக்கு நாதி இல்லாம போயிடும் இல்லைங்களா? பாக்கிறதுதான் சரி, திமுக பத்தி எழுதுற ஒரு ஆர்வம், அது என்னன்னு பாப்போம்னு அதனால பாக்குறான். அது பார்வையாளர்னு காட்டுது. அதை முழுசா அதை கேட்டானா பார்த்தானா இல்ல, அது ஓபன் பண்ணிட்டா உடனே பார்வையாளர்னு காட்டிடும், இத்தனை பேர் பார்த்திருக்கான்னு காட்டிடும். அதை வச்சு தொழில் செய்யறான். உடனே சொல்றான் பாருங்க, இன்னைக்கு அது வந்து சொன்னான், திருமாவளவன் வந்து கட்சியை விட்டு கட்சியை வந்து விட்டு கூட்டணி விட்டு போக போறாரு, அவர் வந்து கட்சியில ஆட்சியில. ஏண்டா உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? நீங்க சோறு தான் திங்கிறீங்களா, வேற ஏதாவது திங்கிறீங்களா? சரி போகட்டுமே, அப்படி போகட்டுமே, அதனால என்ன உனக்கு என்ன நட்டம்? திமுக விட்டு திருமாவளவன் போறார், விடுதலை சிறுத்தை கட்சி போகுதுன்னு வச்சுக்க, உனக்கு என்ன நட்டம் அதனால? உனக்கு ஏன் அதுல வந்து அவ்வளவு ஆர்வமா போற போது போகட்டும், திமுக என்ன செய்யுதுன்னா அப்ப பாரு நீ, அதை ஏன் உனக்கு என்ன அவ்வளவு ஆற்றாம அதோட விட்டாலும் சொல்றீங்களா? நேற்று வந்து காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடந்துச்சான், மாவட்ட மாநில மாவட்ட தலைவர்கள் காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் சென்னையில அதிகாரப்பூர்வமா நடந்துச்சான். அதுல பேசின மாவட்ட தலைவர் அத்தனை பேரும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாதுன்னு பேசினாங்களாம். ஒருத்தன் பேர் சொல்றான், இன்னொன்னு சொல்றான் பாருங்க, சென்னையில ஒரு மாவட்ட தலைவர், சென்னை சேர்ந்த ஒரு மாவட்ட தலைவர் பேசினாராம். அவர் என்ன சொன்னாரா, என்ன வந்து மாநகராட்சி தேர்தலில் திமுக தான் தோக்கடிச்சிடுச்சு, திமுக காரன் தான் தோக்கடிச்சு விட்டாங்க, நீ தான் வந்து ஆட்சிக்கு வரணும், ஆட்சியில பங்கு வேணும்னு நினைக்கிறிய, ஒரு ஒரு மாவட்ட ஒரு கட்சியோட தேசிய கட்சியோட தலைவரா இருக்க, உனக்கு ஒரு ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கிறதுக்கு யோக்கியது இல்ல, நீ என்னடா தலைவர், ஒரு மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவரா நீ? ஒரு மாவட்ட தலைவரா இருந்தா எப்படி இருக்கணும்? ஒரு உன்னுடைய வார்டுல உன்னால ஜெயிக்க முடியல அப்படின்னா மக்கள்கிட்ட உனக்கு என்ன பேர் இருக்கும்? நீ எப்படி ஒரு மாவட்டத்துக்கு தலைவரா இருக்க முடியும்? இது மாதிரி காங்கிரசுக்காரங்க இருந்துகிட்டு எங்களுக்கு பதவி கொடுக்கல, எங்களை மதிக்கல, எங்களுக்கு அறநிலை தெரியல வந்து இடம் கொடுக்கல, எங்களுக்கு வாரியத்துல வந்து நியமிக்கல. நீ இதை வளர்த்துக்க, செல்வாக்க வளர்த்துக்க, மக்கள்கிட்ட செல்வாக்க வளர்த்து நில்லு, நீ தனிச்சு நில்லு, ஒரு இருபது விழுக்காடு ஓட்டை வாங்கி காட்டு, வாங்கி காட்டுட்டு நீ கூட்டணி கேளு, உரிமை அதிகாரத்துல பங்கு கேளு. உனக்கு சீட்டு கொடுக்குறாங்கல்ல, நாற்பது சீட்டு அறுபது சீட்டு கூட ஒரு தானே கொடுத்தாங்கல்ல திமுக கூட்டணியில, எத்தனை ஜெயிச்சிங்க? திரும்பி நாற்பது இடம் வாங்கினீங்களா, எத்தனை ஜெயிச்சிங்க? கடைசியா நடந்த தேர்தலில் எத்தனை இடத்தை ஜெயிச்சிங்க? நீங்க கொடுத்த இடத்தெல்லாம் ஜெயிச்சு விட்டீங்களா? இல்ல ஒரு முக்கால் வருஷம் இடம் ஜெயிச்சிருக்கீங்களா? அதுக்கெல்லாம் யோக்கியது இல்ல, தொண்டனை வளர்க்கறதுக்கு யோக்கியது இல்ல, கட்சியை வளர்க்கறதுக்கு யோக்கியது இல்ல. அதெல்லாம் விட்டுவிட்டு ஏதாவது வந்து எனக்கு வந்து பங்கு தெரியா, எனக்கு பங்கு தெரியா அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம் தெரியல. உழைப்பு இருக்கணுங்க. நீ அரிசியை வந்து உமி எடுத்துருவா, நான் ஊதி ஊதி திங்கிறேன்னா அரிசி எடுத்துட்டு வரணும், உமி எடுத்துட்டு வரணும், ஊதி ஊதி தின்னா அரிசி எடுத்துட்டு வரணும்னா விரசு விட்டு கொடுப்பானா கடைசி வரைக்கும்? உன்கிட்ட வந்து அரிசியை பங்கு பிரிச்சு கொடுத்துட்டு திங்க தின்னுட்டு போட்டு சொல்லிவிட்டு நீ பதவி வாங்கி வச்சு சம்பாரிச்சுட்டு போவ. கட்சியில ஓச்சவெல்லாம் அதை வெட்டிட்டு நிக்கிறான். கட்சியில வந்து காலங்காலமா ஓச்சவெல்லாம் நக்கிட்டு நிக்கிறான். நீ வந்து உடனே வந்து பதவியை வாங்கிட்டு போடுவ. நீ என்னடா இது, உங்களுக்கு காசு வேணும் பணம் வேணும்னா என்ன வேணாலும் பேசுவீங்களா? என்ன என்ன வேணாலும் பேசுவீங்களா நீங்க? அது மாதிரி இருக்குங்க. இதுக்கெல்லாம் வந்து சம்மதிக்கிற இளைஞர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மொபைலை வாங்கி வச்சுட்டு இது மாதிரி திமுக தலைவர்களை பற்றியும் கண்ணா அப்படின்னு பேசுங்க. உடனே பிஜேபி ரெண்டாவது இதில் பிஜேபி காரனு காசு கொடுப்பான். பிஜேபியை தூக்கி உயர்ந்து பேசணும்னு வச்சுங்க, ஆகா நரேந்திர மோடியை பற்றி ஆகுமா அப்படி ஆகுமா இப்படி ஆகுமா, இந்த மதத்தை பற்றி ஆக ஓகுன்னு பேசணும், அந்த சாமி இந்த சாமி அப்படிலாம் பேசணும்னு வச்சுங்க. பேசினாலும் வந்து அவனும் அங்கேருந்து காசு கொடுப்பானுவான். ஆமாம், இதுல இருந்து பிஜேபியிலேருந்து இங்கே வந்து இந்த இது கூகுள் நிறுவனம் வந்து காசு கொடுக்கும், யூடியூப் நிறுவனம் காசு கொடுக்கும். அதெல்லாம் ரெட்ட ஆதாயம் இருக்கு. அதனால இது மாதிரி ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்க, பொய் சொல்ற தைரியம் உள்ளவங்க, கோர்வையா பேச தெரிஞ்ச நீங்க இது மாதிரி ஒரு போனை வாங்கிட்டு கடனாவது வாங்குங்க. ஏதாவது இஎம்ஐல கொடுக்குறாங்க போனு வாங்கிட்டு இது மாதிரி பேசி ஏதாவது பணம் சம்பாதிக்கிற வழியை பாருங்க. சும்மா அடுத்த விட்ட எட்டி பார்த்துட்டு இருக்காதீங்க. நன்றி, வணக்கம்.